தெரியாம தான் கேக்குறேன். என்னமோ பேப்பர் எல்லாம் பெருசா எழுதி எடுத்துட்டு போனீங்க, இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க.
அம்மா, என்னத்த நீ கேக்குற மாதிரி எதுவும் எனக்கு புரியல. என்னத்த பண்ண ஏது பண்ண எனக்கு புரியலம்மா.
ஓட்டுக்காக பேப்பர்ல டீட்டெயில் எல்லாம் எழுதி எடுத்துட்டு போனது நீ தானே?
ஆமா.
அப்புறம் இப்படி பண்ணி வச்சிருக்கிற?
என்ன இப்படி பண்ணி வச்சிருக்க? இனிஷியல் தப்பா போட்டேனா, அட்ரஸ் தப்பா போட்டேனா, இல்ல பேர்லயே எதனா ஸ்பெல்லிங் விட்டேனா?
அந்த மாதிரி ஏதாவது பண்ணி வச்சிருந்தா பரவாயில்லையே, சுத்தமா பேரே காணுமே.
பேரே காணுமா? இல்லையம்மா, உன் பேர் இருந்ததை நான் பார்த்தேனே.
என் பேரு அதுல இருக்கு, எங்க அப்பா பேரு எங்க சித்தப்பா பேரு சுத்தமா அதுல இல்ல.
சரிம்மா, விடுபட்டு இருந்தா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல உங்க சித்தப்பாவையோ உங்க அப்பாவையும் வர வச்சு எழுதி ஃபில்அப் பண்ணி கொடுத்தா வந்துட்டு போகுது.
எப்படி இருக்கிற பேரை நீக்கிட்டு திருப்பி வந்து எழுதணுமா?
ஏம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க சொன்னதெல்லாம் எழுதி கொடுத்தேன். அதை விடுபட்டு போச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
விடுபட்டு போனா விடுபட்டு போகுது.
சரி,
கட்சிக்காரங்கெல்லாம் ஓட்டு புக்கு தருவீங்கல்ல, அத குடுக்காதீங்க.
ஆ ஆ குழப்பமா இருக்க. விடுபட்டு போனாலும் போயின் போது அந்த ஓட்டர் புக்கு மட்டும் கட்சிக்கார்ட்ட தராதன்றிய, என்ன விஷயம் எனக்கு புரியலையே.
எங்க அப்பா எங்க சித்தப்பா பல வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்கல்ல, இப்ப அதுல சிக்கல் வரும்ல.
ம் ஏம்மா, அதுக்கு தாம்மா சொல்றேன், திருப்பி ஃபில்லப் பண்ணி கொடுத்தா வந்துட்டு போகுது.
எப்படி ஃபுல்லப் பண்ணி கொடுக்க முடியும்?
ஃபார்மை எடுத்து பேனா எடுத்து ஃபில்லப் பண்ணி கொடுக்க முடியும். ம்
ஜோ, அப்படிலாம் கொடுக்க முடியாதியா.
அப்படி கொடுக்க முடியாதுன்னா ஓட்டு போட முடியாது.
எங்க அப்பாவும் எங்க சித்தப்பாவும் ஓட்டு போட தேவையே இல்ல.
அதான் தேவையில்லைன்ட்டல விடு.
அதை எப்படி விட முடியும்? தேர்தலுக்கு ஒரு ஒரு கட்சிக்காரங்களும் வந்து பணம் கொடுப்பாங்களே, அது இல்லாம போயிடுமே.
பணத்துக்காக ஓட்டு விற்கிற கேசா நீ? உனக்கு பணம் வேணும்னா அதை ஃபில்லப் பண்ணி கொடு. உங்க அப்பாவும் சித்தப்பாவும் ஃபில்லப் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்தா உனக்கு பணம் வாங்குறியோ என்ன பண்றியோ, ஓட்டு போடு போடாம போ, பணம் அப்படிதான் வாங்க முடியும்னா வாங்கிக்கோ.
திருப்பி நான் சொல்றது உனக்கு புரியலையா? எங்க அப்பாவும் சித்தப்பாவும் செத்து பல வருஷம் ஆச்சு.
பல வருஷம் ஆச்சா? போன தடவை கூட எலெக்ஷன்ல ஓட்டு போட்டாருன்னா.
ஓட்டெல்லாம் போடல, அவங்க இருக்கிறதா நினைச்சு கட்சிக்காரங்க வந்து பணம் கொடுத்துட்டு போனாங்க, அதை நாங்க வாங்கிக்கணும்.
ஆஹா, அப்ப செத்த உங்க அப்பா சித்தப்பா பேரை சொல்லி பணம் வாங்கியிருக்கீங்க. இந்த தடவும் அதே மாதிரி பணம் வாங்கணுன்றதுக்காக லிஸ்ட்ல இருந்து ஏன் எடுத்தீங்க? லிஸ்ட்ல இருந்து ஏன் செத்தவங்க ஓட்டெல்லாம் போட்டு ஏமாத்துறாங்க தான் இந்த தடவை லிஸ்டே எடுத்தாங்க. உங்களை மாதிரி ஃப்ராடு இருக்கிறதால தான் எவன் செத்தான், எவன் வாழ்றான், எவன் காலி பண்ணி போனான், எவன் ஓட்டு போடுறான், எவன் போடலன்னு கணக்கே எடுக்க முடியல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் சொல்றதை கரெக்டா கேட்டுக்கோ. இந்த தடவை ஓட்டுக்கு எங்க சித்தப்பாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் பணம் வரலன்னா அந்த பணத்தை நீ தான் தரணும்.
ஏமா, லிஸ்ட்ல இல்லைன்னாவே தரமாட்டாங்க. அப்படியே அவங்களுக்கே வேணும், அவங்களுக்கு தான் தரணும் அப்படின்னா ஆளை காட்டணும். ஒருவேளை அவங்க தரலன்னா என்ன கொடுக்க சொல்றேன்னா நான் தரேன், தரமாட்டேன்னு சொல்லலை. நல்ல சம்பளம் வாங்குறேன், நிறைய காசு இருக்கு. ஒரே ஒரு வேலை மட்டும் பண்ணு, உங்க சித்தப்பாவையும் உங்க அப்பாவையும் என்கிட்ட நேர்ல வந்து வாங்கிக்க சொல்லு. வரட்டா?
செத்து போன அப்பாவையும் சித்தப்பாவையும் வர வச்சு எப்படி பணம் வாங்குறது? ஐயோ, ஒரே ஏமாத்துறாங்கப்பா.